புலம்பெயர் நாடுகளிலிருந்து இலங்கை செல்லும் அதிகளவிலான தமிழர்கள் கொழும்பிலுள்ள பிரபல ஹோட்டல்களில் தங்குவது வழமை. அதன் பின்னரே தமது சொந்த பகுதிகளுக்கு செல்கின்றனர். சிலர் நீண்ட நாட்களுக்கு ஹோட்டல்களில் தங்கியிருந்து தமது விடுமுறையினை கழிக்கின்றனர். இந்நிலையில் புலம்பெயர் நாடொன்றிலிருந்து இலங்கை சென்ற ஈழத்தமிழர் ஒருவர் கொழும்பு கொள்ளுப்பட்டியில் உள்ள பிரபல ஹோட்டலில் தங்கியுள்ளார். இதன்போது தனது நண்பர்களையும் விருந்துக்கு அழைத்துள்ளார். இவ்வேளையில் பாரிய மோசடி சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் புலம்பெயர் நாடுகளிலிருந்து வருவோர் இது குறித்து அவதானம் செலுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளதுடன் அவருக்கு ஏற்பட்ட பாதிப்பை ஆதாரத்துடன் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். வைத்தியரான முரளி வல்லிபுரநாதர் என்பவர் தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள தகவலில், சில மாதங்களுக்கு முன்னர் ஒரு வடைக்கும் ஒரு கிண்ணம் தேநீருக்கும் ஆயிரம் ரூபாய் சுற்றுலா பயணியிடம் வாங்கி ஏமாற்றிய தேநீர் கடை உரிமையாளர் பற்றியும் பிறகு அவர் தண்டிக்கப்பட்டதையும் பார்த்தோம். ஆனால் பெரிய பணக்கார முதலைகளினால் இயக்கப்படும் ஹோட்டல் மற்றும் உணவு விடுதிகளில் எவ்வாறு ஏமாற்றப்படுகிறார்கள் என்பதை இன்று ஆதாரத்துடன் பார்ப்போம். கொள்ளப்பட்டியில் உள்ள பிரபல ஹோட்டல் ரேணுகாவில் உள்ள பால்மேரா ரெஸ்டாரண்ட்டுக்கு ஐந்து நண்பர்களுடன் இரவு போசனத்துக்காக சென்றேன். இறுதியாக அவர்களுடைய ரசீதை பார்த்தபோது எனக்கு தூக்கி வாரி போட்டது. ஏனென்றால் பிரதான உணவுக்கு முப்பதினாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்கள் என்றும் வரியுடன் நாற்பதினாயிரத்து அறுநூற்று முப்பத்தி எட்டு ரூபாய்கள் என்று போடப்பட்டது. அதாவது முப்பத்து நான்கு தசம் மூன்று எட்டு வீதம் வரி போடப்பட்டிருந்தது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. வட் வரி பதினெட்டு வீதம் என்றபடியால் மேலாளரை அழைத்து எவ்வாறு வரி இப்படி அதிகரித்தது என்று விசாரித்தேன். அவர் பதினெட்டு வீத வட் வரி என்பதை உறுதி செய்ததுடன் சேவை வரி வீதம் பத்து என்று விளக்கம் அளித்தார். நான் இது இருபத்தெட்டை விட அதிகமாக இருக்கிறது என்று கூறிய போது இரண்டு வீதம் சுற்றுலா பயணி வரி என்று கூறினார். நான் என்னுடன் வந்த மொத்தமாக ஆறு பேரில் ஒருவர் மட்டுமே வெளிநாட்டிலிருந்து வந்தவர். நீங்கள் எவ்வாறு எங்களிடம் சுற்றுலா பயணி என்று வரி விதிக்க முடியும் என்று கேட்டபோது அவரால் எந்த பதிலும் வழங்க முடியவில்லை. மேலும் மேலதிகமாக இரண்டு வீதம் வரி அல்ல, இருபத்தி எட்டு வீத வரிக்கு மேலதிகமாக ஆறு தசம் மூன்று எட்டு வீத வரி அறவிடப்பட்டுள்ளது. அதற்குரிய விளக்கம் எதுவும் உங்களுடைய ரசீதில் இல்லை என்று கூறிய போது அவர் பதிலை சொல்ல முடியாமல் திணறினார். சிறு கடை உரிமையாளரை ஆயிரம் ரூபாய் வடைக்காக தண்டித்தார்கள். ஆனால் நாள்தோறும் இவ்வாறு பல லட்சம் ரூபாய்களை சுற்றுலா பயணிகளிடமும் இலங்கை குடிமக்களிடமும் ஏமாற்றி வசூலிக்கும் இவர்களை போன்றவர்களை தண்டிப்பது யார் என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.